நீங்கள் மார்க்கெட்டிங்கில் பெஸ்ட் வண்டி எது அப்படின்னு நினச்சா நீங்கள் எதை சொல்லுவீங்க?
சுப்ரோ வந்து நல்ல வண்டி முதலாளி. Hills hero.
உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மோட்டாரில்?
இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக வண்டி ஓட்டுறேன். டீசல் மைலேஜ் எனக்கு பாடி கட்டாமல் இருபத்தஞ்சி கிடச்சி. இப்போ பாடி கட்டினதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் குறைஞ்சா கூட ஒரு இருபத்தொன்று இருபது சார்பாக கிடைக்கும். தங்கம்னா தங்கம், தங்கத்தை வந்து உரசி பார்க்க வேண்டியதே கிடையாது.
நன்றி,
பியூர் கோல்டு. அதாவது இங்கே வந்து விட்டாச்சுன்னு சொன்னால் குப்பை வண்டியாக இருந்தாலும் வெளியில் போகிறப்ப சொகுசு காராக தான் வெளியே போகும். லோடு வண்டின்னே சொல்ல முடியாது.
thank you.
இருபது வருஷம் மோட்டார் அனுபவத்தில் எனக்கு யாருமே அவங்க சொந்த வண்டிக்கு செய்கிற மாதிரி யாருமே செய்ய மாட்டாங்க. நீங்கள் ஒவ்வொரு வண்டியுமே என் சொந்த வண்டி, இது என் வண்டி என் வண்டின்னு சொல்லி சொல்லி செய்கிறப்ப எங்களுக்கெல்லாம் வந்து இதுக்கு மேலே எப்படி ஒரு நன்றி சொல்கிறேன்னே தெரியல. என் வண்டி என் வண்டி என் வண்டின்னு ஒவ்வொரு வார்த்தை ஒவ்வொரு வார்த்தைக்கு இது என் வண்டி என் வண்டி எப்படி நின்றுச்சுன்னா அந்த மாதிரி நிற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வேலை பார்த்தது. அதுக்கான ரிசல்ட்டு தான் என் வண்டி.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தங்கம் பாடி பில்டிங். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஒரு மல்டி பர்பஸுக்காக பாடி கட்டியிருக்கோம். அதாவது எல்லா லோடும் ஏற்றுற மாதிரியான ஒரு அருமையான வண்டியை உருவாக்கியிருக்கோம். ஆனால் இந்த அண்ணனுடைய கணக்கு என்னென்னா, பழம் வியாபாரம் பார்க்கலாம், வெங்காயம் வியாபாரம் பார்க்கலான்றதுக்காக ஒரிஜினல் தொட்டி இந்த தகர தொட்டிலே வச்சு ஓட்டிகிட்டு இருந்திருக்காரு. ஆனால் இந்த விஷயத்தில் நம்ம ஒரு விஷயத்தை ஆழமாக கவனிக்கணும். நம்ம எந்த காலகட்டத்தில் பாடி கட்டணும் அப்படின்னா, வண்டி எடுத்தோன்னே கட்டணும். இந்த மாதிரி லேட்டாக கட்டும்போது அந்த தொட்டியெல்லாம் வந்து இந்த மாதிரி உடகரைக்கிறதுக்கு தான் போகும். அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த பாடி பில்ட் பண்ணுறதுக்கான விலை வந்து அதிகமாகும். அப்படின்னும் போது உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதே இது புது வண்டியில் உள்ள புது தொட்டியை நீங்கள் கழட்டி கொடுத்துட்டீங்க அப்படின்னா, இந்த மாதிரி தெரியாமல் என்ன செஞ்சுருப்பாங்கன்னா, அந்த தொட்டிக்கு மேலேயே பாடி கட்டியிருப்பாங்க, விவரம் தெரியாமையே. அவங்க வந்து இதை யூஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், இந்த சோசியல் மீடியா வந்தது நல்லது கெட்டது ரெண்டையுமே உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வச்சிடலாம். இந்த அடுத்தவங்கள வந்து குறை சொல்லக்கூடாது தான். இது வந்து ஒரு இந்திரா செவன்ட்டி நான் பைக்கில் போகும்போது பார்த்தேன். நல்லா கவனித்து பாருங்கள், அந்த ஃப்ரண்ட் சேனல் இருக்குது, ஆனால் கீழே ஆங்கிலே இல்லை. அதே போல் இங்கே கவனித்து பாருங்கள், சைடு ஆங்கிள் இருக்குது. அந்த கீழே உள்ள ஆங்கிள் வந்து சின்ன ஆங்கிள் கொடுத்துருக்காங்க. அது வந்து அந்த சைடு ஆங்கிளில் வந்து இணையவே இல்லை. இது பார்த்திங்கன்னா இந்திரா we seventy கிட்டத்தட்ட லேட்டஸ்ட் வண்டி வந்து வந்து ஒரு வருஷம்தான் ஆகுது. இந்த மாதிரி ஆங்கிள் இணைய பாருங்கள், இங்கே பாருங்கள் சின்ன ஆங்கிள் போட்டிருக்காங்க. இந்த மாதிரியான குழல்படிகள் எங்கே நடக்குது அப்படின்னா, இங்கே பாருங்கள் சின்ன ஆங்கிள் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. எந்த ஆங்கிலுமே எந்த ஆங்கிளுக்குள்ளுமே இணையவே இல்லை. இந்த மாதிரியான குழல்படிகள் எங்கே நடக்குதுன்னா, கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அங்கே நடக்குது. ஒரு மனிதன் யாரோ ஒரு ஆளை சிபாரிசு பண்ணுறாங்க அப்படின்னா சும்மா பண்ண மாட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி நடக்குது. அதனால் வந்துட்டு நீங்கள் ஒரு வண்டி தொட்டி கட்டும்போது எப்படி உங்களுடைய இங்கே பாருங்கள், கீழே வி பெட்டே கிடையாது, சின்ன எல்லா ஆங்கிள் வச்சு சும்மா பற்ற வச்சுருக்காங்க. இத்தனைக்கும் we seventy tonnage வண்டி.
அதனால் நீங்கள் தொட்டி கட்டும் போது ஒரு தெளிந்த சிந்தனையோட உங்களுடைய தொட்டி நீங்கள் எங்கே இருந்தாலும் எங்கேயும் அமைச்சுக்குங்க. தொட்டியை எங்கிட்டயே வாங்கன்னு நான் சொல்ல விரும்பலை. அப்படி அமைக்கும் போது அந்த தொட்டியை எப்படி நம்ம அமைக்கிறோம், அந்த தொட்டியில் எப்படியெல்லாம் வந்து இந்த சேனல் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத அந்த சேனல் அந்த ஆங்கிள் இதெல்லாம் வந்து சரியாக ஒரு பின்னலை உண்டாக்கி நம்ம கொண்டு வரும்போது தான் அந்த வண்டி வந்து லைஃப் லாங்காக நல்லா இருக்கும். அதுபோல் இந்த பாருங்கள், கீழே நெட்டு சேனல் கொடுத்துருக்கோம். அதே போல் ஒவ்வொரு சேனலும் சரியாக இணைஞ்சிருக்கா சைடு ஆங்கிள் கூட அப்படின்றத நம்ம கவனமாக பார்க்கணும். அதே போல் நம்ம இந்த பிளேவுட்னா இந்த மாதிரி மேக்னஸ் கம்பெனி இருக்குதா, இந்த மாதிரியான சேனல் கீழே நெட்டுக்கு சேனல் அமைச்சிருக்கிறாங்களா, டோர்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் அந்த பாடி பில்டிங்கில் போய் நீங்கள் செக் பண்ணிக்கிறணும். ஏன்னா நம்ம வந்துட்டு நம்ம நினச்ச உடனே சட்டை வாங்குற ஆளுங்க கிடையாது. தீபாவளிக்கு, ஆடிக்கு, அமாவாசைக்கு சட்டை வாங்குற ஆளுங்க. அதுபோல் ஒவ்வொரு பலகையும் இணைக்கும் போது கீழேயே வச்சு மட்டி பார்த்து இந்த மாதிரி பட்டி பார்த்துடணும். இப்படி பார்க்கும்போது என்ன ஆயிரும்னா அந்த ஆங்கிளுக்கு இடையிலையும் மட்டி அடித்து இன்சைடு மட்டி அடிச்சிருப்போம். அப்படி அடித்து மாட்டும் போது அந்த இடத்துல துரு பிடிக்காது. அதே போல் இந்த கிரே புல்லர் அப்படின்னா சாதா கிரே புல்லர் அடிச்சிட்டாங்க, இந்த கிரே புல்லர் தான் அடிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா என்சி கிரே புல்லர், சைடில் சின்ன டப்பா இருக்குது பார்த்திங்கன்னா, அதுக்கு பேர் கார்னர். இந்த ரெண்டையும் கலந்து அடிக்கும் போது தான் அந்த மெட்டீரியல் அங்கே நல்லா காக்கப்படும். இங்கே பாருங்கள், கிரே புல்லர் அடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா.
கொடுத்த காசுக்கு ஒவ்வொரு காசும் ஒவ்வொரு துளியும் அது வந்து பிரயோஜனமான வேலை. ஒரு துளி கூட வேஸ்ட் ஆகாது. நூற்றுக்கு நூறு நல்ல பாடி பில்டரு, நல்ல குணமானவர். தங்கத்துக்கு அவர் பேர் தங்கந்தேன்.
அதே போல் இது பார்த்திங்கன்னா ஆல் யூஸ், கம்பி ஏற்றலாம், கல் ஏற்றலாம், எதையும் ஏற்றலாம். ஏன்னா நம்ம வந்து நம்ம தகுதிக்கு மீறின ஒரு செயல் செஞ்சுருக்கோம். அதுதான் இந்த வண்டி எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பத்து லட்சம் போட்டு எடுத்து நம்ம வந்து பாடி கட்டியிருக்கோம். அப்படின்னும் போது இந்த பாருங்கள் கரெக்டாக இணைஞ்சிருக்கான்னு பாருங்கள். ஒவ்வொன்றுக்கும் வந்து சேனல் வந்து கரெக்டாக இணைஞ்சிருக்கணும். ஏன்னா நம்ம பாடி கட்டணும்னா எல்லாமே பாடி கட்ட தான் செய்வாங்க, தொட்டி போட தான் செய்வாங்க. அப்படின்னும் போது அங்கேயும் ஒரு பணம் கொடுக்க தான் போகிறீங்க, பெரிய பணம் தான் கொடுக்க போகிறீங்க. ஒரு பத்து ரூபா நூறுரூவா சேர்த்து கொடுத்து நல்ல முறையில் வந்து அந்த தொட்டி அமைச்சுங்க. இந்த மாதிரி மஹிந்திரா சுப்ரோவுக்கு வந்து நம்ம அமைச்சாதான் அந்த வண்டி வந்து தரமாக இருக்கும். இதுவும் கிட்டத்தட்ட மூணு டன்னு வரை ஏற்றக்கூடிய வண்டி. இந்த வண்டி பார்த்திங்கன்னா பழத்துக்காக எடுத்தாரா, இப்பயும் பழம் ஓட்டலாம் தான் நினச்சார். இந்த அண்ணன் அந்த மாதிரி பழ வியாபாரம் பண்ணலாம் அல்லது ஏதாவது எதர லோடுகள் ஏதாவது கிடைச்சா ஏற்றலாம் அப்படின்றதுக்காக ஒரு காமனாக தான் வந்து நம்மகிட்ட பாடி கட்டணும்னு வந்தார். நம்ம பாடி கட்டும் போதே ஒரு பேசிக் அவருக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டோம். என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த லோடையும் வந்து உங்கள் வண்டியில் ஏற்றணும். அப்படி ஏற்றும் பட்சத்தில் தான் நீங்கள் வந்து இந்த வண்டி வாங்கின விஷயத்துலேருந்து தப்பிக்கவே முடியும். முதல்ல டீவு கட்டி வண்டியை காப்பாற்றணும், ரெண்டாவது உங்களை காப்பாற்றணும். அப்படின்னும் போது நீங்கள் ஒரு லோடை மிஸ் பண்ணிடவே கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதை அவர் அப்படியே வேத வாக்காக எடுத்துக்கிட்டாரு. இப்போ அது மட்டும் இல்லைங்க, இதில் ஒரு பல லோடும் சும்மா எதர லோடுகளையும் ஏற்றலாம் தான் இந்த வண்டி பாடிக்கிட்டு போனார்.
இப்போ அவருக்கு வர லோடெல்லாம் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் கல், மார்பிள்ஸ் கல், இந்த பென்சிங் பண்ணுறதுக்கு குத்துக்கல்லாம் உண்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கல் லோடாக வருதாமுங்க. அதான் அண்ணா முதலாளி உங்கள் வண்டியில் கல்லெல்லாம் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டார். அது எப்படி உங்கள் வண்டியில் கல் ஏற்றலாமான்னு கேட்டார். நீங்கள் கல் ஏற்றுங்க, கம்பி ஏற்றுங்க, எதை வேணுமாலும் ஏற்றுங்க, உங்களுக்கு கட்டுமுன்னா எதையும் ஏற்றுங்க, என் தொட்டி தாங்கும், உங்கள் வண்டி தாங்குமான்னு பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி பாடி கட்டும் போது அந்த பாடி உண்மையிலே சரிதானா? சில பேர் வந்து இந்த எதிர்வாதம் பண்ணுவாங்க, இவ்வளோ வெயிட்டு போட்டோம்னா டயர் கிடைக்காது, மைலேஜ் கிடைக்காது, எல்லாம் ரீலு, பச்சை பொய். இது வந்து ஃபஸ்ட்டு கோட் பெயிண்ட் அடிச்சு நிப்பாட்டியிருக்கோம் இப்போ. அதாவது ஒரு பெயிண்டிங் அப்படின்னும் போது ஒரு புத்தம்புது மெட்டீரியலில் பெயிண்டிங் பண்ணுறோம்னா குறைஞ்சது ஒம்பது லைன் கோட்டு வந்து அடிச்சாகணும். அதாவது மட்டியிலேருந்து பட்டியிலேருந்து எல்லாத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட ஒம்பது லைன் கோட்டு அடித்தாகணும். சும்மா நீங்கள் பாடி கட்ட வரேன்னா அந்த ஒரு நாளில் தரேன், ரெண்டு நாளாக தரேன்லாம் இல்லை. இங்கே இந்த வண்டியை நல்லா பாருங்கள். இந்த வண்டி தொட்டி அமைப்பை பார்த்துட்டு முன்னாடி வந்து நிற்கிது பார்த்தீங்களா, அந்த வண்டிக்காரர் வந்து கொண்டு வந்து மூச்சே விடலை, எனக்கு கொண்டு வந்து கொடுங்கன்னாரு. ஆனால் அந்த வண்டிக்கு பெரிய டைப் கேரியல் மதுரை மாதிரி ஆர்ச்சாங்கெல்லாம் போட்டிருக்கோம். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அந்த வண்டியை பற்றின முழு தொகுப்பையும் உங்களுக்கு நான் போடுறேன். நம்மக்கிட்ட வந்தீங்கன்னா இந்த மூணு நாளில் வண்டி தரேன், நாலு நாளில் வண்டி தரேன்ற ஆள் நான் கிடையாது. ஏன்னா வண்டி ஒரு வேலை பார்த்தா அது வேலையாக இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் அந்த வண்டி வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு ஸ்ட்ராங்காக உழைக்கும்.
நிறையா பேர் செய்யணுன்றக்காண்டி ஏதோ கூடு கட்டி அனுப்பிச்சி விட்றாங்க.
ம்.
நம்மக்கிட்ட வந்து நான் பார்த்ததுல வந்து எதுவுமே வெளிமுறையே கிடையாது. எல்லாமே ஓப்பனாகவே பண்ணி இப்போ இதை இப்படி தான் செய்யணும்னு சொல்லி.